ஐயா வணக்கம்.
ஆ வணக்கங்க.
நீங்கள் இப்போ சோலார் உங்கள் தோட்டத்தில் போட்டு எவ்வளோ நாள் ஆகுது?
அது ப பத்து பதினஞ்சு பதினஞ்சு வருஷத்துக்கு பக்கம் ஆகுதுங்க.
நல்லா தண்ணி எவ்வளோ நல்லா போர்ஸாக வருதுங்களா?
நல்லா போட்டார்.
காலைல எத்தனை மணிக்கு சோலார் ஓட ஆரம்பிக்குது?
ஏழு மணிக்கெலாம் ஓடும்.
சாயங்காலம்
சாயங்காலம் அஞ்சரை முக்கால் வரைக்கும் ஓடும்.
அஞ்சே முக்கால் வரைக்கும். மழை தான் பெஞ்சா சோலார் ஓட மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்களே.
எங்களுக்கு வந்து பட படன்னு அடிக்க சோலார் அடிச்சுக்கிட்டே இருந்தால் கூட ஓடும்,
ஓடிக்கிட்டு தான் இருக்கும். மழை வெயில் பார்க்காம அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும்.
ஓடிக்கிட்டு தான் இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் ஆறு மணிக்கு மேலே ஆச்சுன்னா ஓடாது.
சரிங்க. உங்கள் பேர் என்னன்னு சொல்லிடுங்க.
முருகேசன் முருகேசன் தாளக்குடி.
எந்த தாளக்குடி. இது எத்தனை ஏக்கர் நீங்கள் போட்டிருக்கிறது? இப்போ
நாங்கள் போட்டுக்கிறது ஏழு ஏக்கர்,
ஏழு ஏக்கருக்கு எத்தனை என்ன மோட்ரு போட்டிருக்கீங்க?
அஞ்சு தான் போட்டிருக்கோம்.
அஞ்சு ஹெச்பி.
அஞ்சு
அஞ்சு ஹெச்பி டிசி மோட்ரு.
ஆ டீசென்ட்
இங்கே வந்தது பண்ணதெல்லாம் யார் பண்ணாங்க?
எல்லாம் கோயம்புத்தூர்காரங்க.
கோயம்புத்தூர்லேருந்து வந்து பண்ணாங்க. சரிங்க, நன்றி. நண்பர்கள் அனைவருக்கும் sooriyaoliminsaram சார்பாக வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஆளூர்லேருந்து தாளக்குடி போகிற வழியில் இளநீ சாப்பிட்லான்னு ஒரு கடையில் நிறுத்தினோம். நிறுத்தி அந்த இளநீ சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே திரும்பி பார்த்தா அந்த பெரிய ஒரு தோட்டத்தில் ஒரு விவசாய நிலத்தில் சோலார் போட்டிருந்தாங்க. அந்த சோலார் பேனலுடைய கண்டிஷன்லாம் கொஞ்சம் ஒஸ்ட்டாக இருந்துச்சு. சரின்ட்டு பக்கத்தில் விசாரிக்கும் பொழுது அந்த இளநீ கடைக்காரருடைய தோட்டம் தானே அது. அப்போது அவர்கிட்ட சோலார் பேனல் சம்மந்தமாக அந்த டீட்டெயில் சம்மந்தமாக கேட்கும் பொழுது அவர் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே இந்த சோலாரை போட்டு அது மூலியமாக மின்சாரத்தை பெற்று அவருடைய போர்வெல்லிருந்து அவர் தண்ணி எடுத்து அந்த விவசாயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேனல் விக்ரம் சோலார் அப்படிங்கிற ஒரு ஃபேமஸ் பிராண்டு போட்டு நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. பேனலுடைய கண்டிஷன்லாம் ரொம்ப கொஞ்சம் லூஸ் கனெக்ஷனில் இருந்துச்சு. அதே போல் போல்ட் நட்லாம் இல்லை, எர்த்திங்லாம் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. அதே போல் குறிப்பாக லைட்னிங் அரஸ்டர் வந்து வைக்கவே இல்லை, இடிதாங்கி. இதெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு பத்து வருஷம் ஆல்ரெடி உங்களுக்கு உழைச்சிருச்சு, இன்னொரு பத்து வருஷமும் உங்களுக்கு வந்துட்டு சோலார் மூலியமாக கரண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத அவருக்கு கிளியராக நம்ம எடுத்து சொல்லி மற்ற விஷயத்தையும் சொல்லிட்டு வந்தோம். நமக்கு என்ன ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சுன்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஏன் சோலார் பக்கம் திரும்பணும், ஏன் சோலார் போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் ஒரு என்வரன்மெண்ட்டுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக உள்ள சோலாரை போட்டு அது மூலயமா மின்சாரத்தை ஜென்ரேட் பண்ணியிருக்கிறத பார்க்க முடியும். நிறைய செடி கொடிகள் வந்து அந்த சோலார் பேனல் மேலே படர்ந்துருந்துச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க ஐயா அப்படிங்கிறதையும் நாம் அவருக்கு தெளிவாக சொல்லிட்டு வந்தோம்.